கலைஞர் டிவில வா தமிழா வா ப்ரோமோ தான் பார்த்தேன், பிரமாதமா இருக்கு. நாளைக்கு ஃபுல் ப்ரோக்ராம் பார்த்து பார்க்கணும். என்னன்னா மாப்பிள்ளை வீட்டுல புதுசு புதுசா என்னென்ன டிமாண்ட் வைக்கிறாங்க பொண்ணு வீட்டை பார்த்து அப்படின்னு. அதுக்கு இந்த பொண்ணு வீட்டு சைடு இருக்கிற பிள்ளைங்களாம் சொல்லுது, பொண்ணுக்கு மேக்கப் போடணும் ஒரு 10,000 கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா. அப்புறம் மாப்பிள்ளை பரவாயில்லைங்க, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா படுக்கிற ரூம்ல ஏசி ஃபிட் பண்ணணுமா. ஐயோ, அப்புறம் என் மவனை வந்து இந்த மாதிரி பிராண்டடா தான் ட்ரெஸ் போடுவியா, அந்த பிராண்டட் சட்டை துணிமணி வாங்கி கொடுங்கன்னு கேக்குறாங்களாம். அது போத்தாதுன்னு அந்த ரிட்டர்ன் கிஃப்ட் இருக்குது இல்லைங்க, அதுல வந்து பைக்கோல வெறும் தேங்காய் பழத்தை மட்டும் போட்டு விடாதீங்க, அதுல பித்தளை விளக்கு இல்லைன்னா ஒரு வெள்ளி காயின் போடுங்கன்னு கேக்குறாங்க. ஐயோ, ஆம்பளை பிள்ளைய பெத்தவங்களை பாருங்க, அக்குருவத்தை எத்தனை காலமா இப்படியே வரதட்சணை குடு குடுன்னு இப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் மாப்பிள்ளை வீட்டு சைடு இருந்து ஒரு பையன் கேட்டாரே ஒரு கேள்வி என்னன்னா, ஆமாங்க நாங்க பைக்கு கேட்கறோம் காரு கேட்கறோம் வாஸ்தவம் தான், அப்புறம் இதையெல்லாம் குடுக்கறதுக்கு இவங்கெல்லாம் இழிச்சு வாங்கிங்களா அப்படின்னு. என்னன்னு பார்த்தா, இல்லாத வீட்டு பையனுக்கு நீங்களாம் என்னத்தையாவது செய்வீங்களா, அவன் சொத்து பத்தெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு தானே செய்றீங்கன்னு. ஏங்க, எத்தனை பசங்க நல்ல நல்ல பசங்க, ஏதோ ஏழ்மைப்பட்டவங்க, ஏதோ சின்ன வேலையில கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு குடுக்குறமா பொண்ணு, நியாயம்னா அப்புறம் ரெண்டு பக்கமும் சேர்ந்து தானே பேசணும். நான் என்ன சொல்றேன், அட இந்த கிரவம்லாம் நம்ம காலத்தோட போகட்டும், இன்னும் நம்ம பிள்ளை காலத்துல இந்த பஞ்சாயத்தெல்லாம் தேவையா? நம்ம எதுக்கு இங்க வாயை கட்டி வகுத்த கட்டி நல்ல துணிமணி போடாம காசு பணம் சேர்த்து வச்சு, இங்க பாரு எனக்கு இம்புட்டு சொத்து இருக்கு, நீ என்னத்தை கொண்டு வரேன்னு பொண்ணு வீட்டுல கேட்க, பொண்ணு வீட்டுல எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இங்க பாரு நான் இத்தனையே கொண்டு வந்திருக்கேன், நான் உனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேன், நீ வெளியே போன மாமியால துரத்தி விட்டுட்டு, இதெல்லாம் தேவையாங்க? பிள்ளைங்க அவங்க அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு போகட்டும், படிக்க வைக்கிறோமா முடிஞ்சது இல்ல. நம்ம நம்ம வழியை பார்த்து நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போகணும்ல, அதை விட்டு விட்டு படிச்சுட்டோம் வளர்ந்துட்டோம் என்ன நம்மள நம்ம வளர்ந்துட்டோமா? ஐயா, வளரவும் இல்ல ஒண்ணும் இல்ல. இன்னும் நம்மளாம் பழமைவாதிகளா இருந்து என்னத்தை தாளிக்கு போறோம்.